பாராளுமன்றத்தில் போய் எம்பியாக இருக்கிறது சரியான வேலை. அதுலேயும் முக்கியமாக தமிழ் எம்பியாக இருக்கிறது சரியான கஷ்டமடாப்பா. இப்போ உங்களுக்கு விளங்கணும் இந்த ரெக்கார்டிங்கை கேட்ட பிறகு லோக்கல் நம்பரில் நான் ஏன் ஆன்சர் பண்ணுறேன்ட்டு சில நேரம் யோசித்தேன், நான் உண்மையாகவே பாதிக்கப்பட்ட ஒருத்தனாண்டு. சில நேரம் யோசித்தேன் இது வந்து வேணுமெண்டு அழுப்படிக்கிறதுக்கு வந்த கோலண்டு. எனிவே கவலையோடையும் சிரிப்போடையும் இதை கேட்டு பாருங்க. ஆ ஃபஸ்ட்டாக வந்த கோல் இது.
ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம் சார். நான் தலைமானந்த கட்டுக்காரன் கொடுத்தேன் சபையன் காய்க்கிறேன் சார்.
எங்க இருந்து இப்போ கேட்குறீங்க?
கட்டுக்காரன் கொடுத்தேன் சார். அர்ச்சனா சார் காய்க்குது.
ஓ, அர்ச்சுனா கேட்குறேன். நீங்கள் கட்டுக்கரை எந்த இடம்?
தலைமா தலைமா கட்டுக்காரன் இருக்கு.
ஆ, தலைமன்னார்ல. ஓகே ஓகே ஓகே, சொல்ல. ஓ
என்னன்னா சார், இப்ப எனக்கு மன்னார்ல இருந்து பஸ் ஏறினேன் கொழும்புக்கு.
கட்டுக்காரன் குடியிருப்பு.
கொழும்புல இருந்து கொழும்புல இருந்து மன்னார் பஸ் ஏறினேன்.
okay ஓகே
என்ன சார், நாங்க ஏன்னா இப்போ கண்டக்டர் ஆக்கலாம் சார். பஸ்ஸில் உள்ள கண்டக்டருக்கு தெரியாத ஆறு டிக்கெட் உடச்சுன்னு ஏன்னா டிக்கெட்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்து மிச்ச காசு புத்தகங்களை தரேன்னு சொன்னாங்க.
ஓகே
அப்ப டிரைவர் சீட்ல ஒரு ஆளும் இங்கே இடது பக்கம் ஒரு ஆள் கொண்டு இருந்து
ஓகே
அம்மா நான் கொடுத்தேன் ஐயாயிரம் காசு கொடுத்தேன், எனக்கு மிச்ச காசு தானே மாத்திரம் இல்லை அந்த அப்புறம் புத்தகங்களையே தரேன்னு சொன்னான்.
ஓகே.
புத்தகங்களையே தரேன்னு சொன்ன காசு சார் இவ்வளவு நேரம் காசு இல்லை. அப்ப கண்டக்டர் தெரியாம சார் இவ்வளவு நடந்திருக்கும், ஆக்கள் தெரியாம நடந்திருக்கும்.
ஆமாம்.
ஐயாயிரம் காசு வாங்கி நம்ம பண்டாயிரம் ரத்னா டிரைவர்
ஓகே
அதுலதான் வந்தேன். அதுல வர சார் ஐயாயிரம் ரூபாய் காசை வாங்கிட்டு திருப்பி எண்ணூறு ரூபா வாங்கினாங்க.
ஓகே
அது வேற ஒரு ஆளா உங்க பஞ்சாயத்தை கழிய பார்த்தா டிரைவர் வேற கண்டக்டர் வேற இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த டிஎஸ்ஆர் பஸ் அடிச்சிருந்துச்சு அன்றா அன்றாபுரம் கொழும்பு.
ஓகே
அந்த பஸ் போன பிறகு அந்த பஸ்ல இடத்துக்கு இவங்க தான் அடிக்கிற ட்ரெயினுக்கு.
ஓகே.
அப்ப அடிச்சிட்டு சார் திருப்பி சொல்றாங்க, வந்து கேக்குறாங்க டிக்கெட். அப்ப நீ கேட்டா நீங்க டிரைவர்னு ஓடுனாங்க.
ஆஹா.
அப்ப டிரைவர் கண்டக்டர் நம்ம கேட்கல, மெஷினோட கேட்கும்போது நாங்க கொடுக்கலாம் சார்.
ஆமா.
அப்ப நான் டிக்கெட் நான் மிச்ச காசு இருக்கு டிக்கெட் தரேன்னு சொன்னாங்க.
ஓகே.
அப்ப நான் டிக்கெட்டுக்கு காசு கொடுத்துட்டு நானும் பஞ்சாயத்தை கழிய பார்த்தா ஒரு ஆள் வந்து டிக்கெட் தாங்க
ஆஹா.
திருப்பி ஆயிரத்தி நானூறு ரூபா வாங்குறாங்க.
ஓகே
அப்ப நான் என்ன என்டிக்கு கேட்கிறேன்
ஓகே
கதைக்கு சார் இப்ப என்ன வாங்கினா எண்ணூறு ரூபா மட்டும் தந்திருக்காங்க.
ஓகே. எந்த பஸ்ஸடா பாவுது?
ரத்னா டிராவல்ஸ் தலைமை ரத்னா டிராவல்ஸ் சோனியா வருஷம் பக்கம் பண்ணிருக்கோம்.
ஒரு வார்.
ரத்னா டிராவல்ஸ் வேணா மேனேஜர் நம்பர் தரேன்.
ஓகே.
இப்ப சரி எனக்கு எண்ணூறு ரூபா காசு மட்டும் தந்திருக்காங்க. இப்ப திருப்பி வாங்க எண்ணூறு ரூபா மட்டும் தந்திருக்காங்க.
ஆஹா.
கண்டக்டருக்கு தெரியாதான் யாருன்னு சொல்லி. அப்ப நீ பஸ் டேர்ன் அடிக்கும் போது தெரியாதா சார்? யாரு முன்னுக்கு இருந்து காய்க்கணும் எல்லாரும் தான் காய்ச்சிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா.
அப்ப உனக்கு தெரியும் கண்டக்டர் ஆள் அதுல பஸ் எடுத்து அந்த அன்றாபுரம் பஸ் எடுத்து யாரு கொண்டு அடிக்கணும் உனக்கு தெரியும் தானே?
சரி, அப்போ நீ எனக்கு ஒரு காய் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிட்டா நான் மேனேஜரோட காய்க்கிறேன்.
சரி, நான் இப்போ கொழும்புலேருந்து வந்து கொண்டிருக்கேன் சார்.
ஓகே, வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி போட்டப்போ நீ எனக்கு கொண்டு வந்தா நான் மேனேஜரோட காய்க்கிறேன். அது அப்படின்னு செய்யலாம், செய்யக்கூடாது தானே?
இல்லை சார், நான் இப்போ காய்ச்சி அவர் மேனேஜரோட காய்ச்சேன்.
ஓகே
மேனேஜர் காய்ச்சி அந்த எண்ணூறு காசு மட்டும் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு மிச்சம் ஆயிரத்தி அஞ்சு ரூபா போகும், ஐயாயிரம் ஆயிரத்தி அஞ்சு ரூபா போகணும், மூவாயிரத்தி அஞ்சு மூவாயிரத்தி முந்நூறுவா மூவாயிரத்தி எண்ணூறுவா காசு தரணும், மூவாயிரத்தி எழுநூறுவா காசு தரணும்.
ஓகே
ஆயிரத்தி திருப்பி இந்த கடைசியாக வாங்கின எண்ணூறு காசு மட்டும் தான் மிச்ச காசுல அதுக்கு தந்ததுக்கு பேசி பேசி தராங்க.
ஓகே
இவங்களோட பஸ்ல சேர்த்து நான் மூணு வருஷமா டிராவல்ஸ் பண்றேன்,
ஓகே
டிக்கெட் தர மாட்டாங்க.
சரி, அப்போ நீ
இவங்க கண்டக்டர் மாதிரி அந்த ஷார்ட் கட் அடிக்கிறது.
கம்ப்ளைண்ட் எழுதி நீ கடிதமா தான் நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்.
ம் எப்ப சார் சார்
நீ எப்ப நான் மன்னாருக்கு வா டைம்ல ஞாபகம் வச்சுதான்.
நீங்க எப்ப வருவீங்கன்னு தெரியாது சார். நீங்க நெருப்பு மாதிரி வந்துட்டு போயிருக்கீங்க சார். சார் இல்லாட்டி நான் மேனேஜர் நம்பர் தராங்க, காய்ச்சி பாக்குங்க சார்.
சரிடா, சரி
மிச்ச காசு வாங்கிட்டாங்க சார், எண்ணூறு காசு வாங்கி தந்திருக்காங்க.
சரி, நான் வேண்டி தாரேன். அஹ், நீ அந்த மேனேஜர் நம்பர் போடு எனக்கு.
நான் நம்பர் சொல்ல அடிக்கணும் சார், இந்த போன்ல பேலன்ஸ் இல்லை சார், மெசேஜ் போகாது.
சரி, நம்பர் சொல்லு.
இருங்க சார் வரேன்.
ஓகே.
சைபர் எழுபத்தேழு
சரி.
இருபத்தி ஒன்பது
இருபத்தொன்பது
ஐம்பத்தி ஒன்பது
ஐம்பத்தொன்பது
ஐம்பத்தி ஒன்பது அறுநூத்தி இருபத்தி ஒன்பது.
அறுநூத்தி இருபத்தொன்பது. சரி, நான் மேனேஜர் கழிச்சிட்டு உனக்கு திருப்பி அடிக்கிறேன் போடு.
ஓ இப்ப சொல்லு, இப்ப சொல். ஆ சரி வரீங்க சார்.
மேனேஜருக்கு அடிக்கிறேன்ட்டு திருப்பி அந்த நம்பருக்கு அடித்து பார்த்தா அந்த நம்பர் வேலையே இல்லை. சரி, திருப்பி அதே பயல் திருப்பி கோல் எடுத்தான் எனக்கு.
ஓ, அப்போ சொல்லுடா.
ஓ சார், காய்ச்சிங்களா சார்? கஷ்டப்பட்ட குடும்பக்காரன் சார் நான்.
ஓ பொறுவா, நான் புதுச்சாரி மூமெண்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
அவங்க அப்படிதான் சார் கல்ல வேலை செய்வாங்க சார். டிக்கெட்ல ஒரு நம்பர் அடிச்சிருக்குது, அந்த நம்பருக்கு அடிக்கிறாங்க போலீஸ்காரங்க வைக்கிறாங்க.
ஓகே.
சரியா? அவன் தான் நம்பர் சொல்றதான் ஜிபிஎஸ் சர்ச் பண்ணி போலீஸார் இவங்க இந்தியால நம்பர் இருந்தாங்க.
சரி.
இவங்க சார் இப்ப கள்ள வேலை செஞ்சா சார், நான் கஷ்டப்பட்ட ஆள் சார். ஒரு சின்ன பிள்ளை இருக்கு சார் எனக்கு.
ஓகே, இப்படி செய். பிள்ளையும் கூட்டிட்டு பிள்ளையும் கூட்டிட்டு ஒரு கடிதம் எழுதிட்டு ஜெஃப்னாவா?
என்ன சார் ஜஃப்னா எவ்வளவு சார் வர?
அஹ், ஜெஃப்னாவுல நீ எங்க வரையில உனக்கு?
ஜஃப்னா எந்த இடத்துக்கு வருவேன் சார்? அந்த கிறிஸ்துமஸ் முடிய தான் சார் வருவேன். எனக்கு வேலையும் இல்லை சார்.
இல்ல, அப்படியே தைப்பொங்கல் முடிய, கிறிஸ்துமஸ் முடிய தைப்பொங்கல் வரும்.
ம்
அது முடிய வாரம் என்ன, கிறிஸ்துமஸ் முக்கியம், தைப்பொங்கலும் முக்கியம் தானே.
ஓ சார் எனக்கு இன்னொன்னு சார்,
ஆ, சொல்லுடா.
உங்களால எந்த உதவி திட்டம் செஞ்சு செஞ்சுதாங்க சார். ஊர்ல இருக்காங்க சார் எல்லாரும்.
ஆமா ஆமா.
ரிசார்ட் பதிவும் சேர்த்த மஸ்தான் சேர்த்த காரு இவங்கள்ட்ட எல்லாம் வாங்குவாங்க. எங்களுக்கு ஒன்றும் செய்யறது இல்லை, ஒதுக்கி தான் வச்சிருக்காங்க.
ஆ, பொறு, நானும் கொஞ்சம் ஒதுக்கி தாரேன், நீ யோசிக்காத.
கொஞ்சம் இருங்க சார் வரேன். இந்த புள்ள மனுஷி வந்து வீட்டுக்கு ஒரே புள்ள.
ஓகே.
மாமி வீட்லயும் சரியான இது சார், மாமியார் வீட்லயும் வீடு கட்டணும்னு சொல்லி இதா இருக்காங்க. எனக்கு அம்மா அப்பா இல்ல.
சரி,
எனக்கு பார்த்து ஒரு ரெண்டு ரெண்டு ஆடு சரி வாங்கிதாங்க சார் வளர்க்குறதுக்கு.
ஒரு பிரச்சனை இல்லை. உனக்கு பெரிய மாடு ஒன்று வேணும் தரேன், அது ரெண்டு ஆட்டுக்கு சமன், நீ யோசிக்காத.
எனக்கு உதவி செய்யுங்க சார். நம்ம கஷ்டப்படுவோம் சார். இந்த வவுனியாவுல கை கை வவுனியால கையில அம்மா கச்சா வைக்கிறாங்க பாரதி புத்த அம்மா.
ஓகே.
அவங்களோட பேரன் தான் நான்.
Ah right.
அது உதவி திட்டங்கள் செய்யுங்க சார். எல்லாரும் வந்து செய்வாங்க சார். இந்த வெள்ளத்துல கூடி வந்து பார்த்தாங்க.
ஓகே.
இன்னும் சார் இந்த வீடு வெள்ளத்துல தான் இருக்கு. யாருமே தண்ணியை விட்டதுக்கு இடம் தராங்கல்ல காணியால.
ஓகே.
ஒரு கை குழந்தைய வச்சுக்கொண்டு தான் சார் நான் பாட்டுக்கு அந்த தண்ணிக்குள்ள நனைஞ்சி பிள்ளைக்கு அன்னைக்கு வருத்தம் வந்து ஆஸ்பத்திரியில போய் மருந்து எடுத்து
ஆமாம்.
இருக்கேன் சார்.
ஓகே.
எனக்கு இந்த அரசாங்கம் தர அந்த அஸ்மேச காசுக்கும் அதுவும் நிப்பாட்டுறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. மாமி வேலைக்கு போறாங்கன்னு சொல்லி நிப்பாட்டிருக்காங்க. மூணு பேர் நாலு மூணு பேர் வேலைக்கு போறோம்னு.
ஓகே.
இப்ப நான் எந்த குடும்பம் தான் இப்ப பெரிய வந்து தனியா தான்.
சரி.
எனக்கு உதவிகள் செஞ்சாங்க சார். இந்த ஐயாயிரம் காசுக்கும் பதில் இல்லை சார்.
சரி, உனக்கு நீ நீ அட்வான்ஸ் வேண்டிய இல்லாம ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்காய், மாத்தின ஆசை இல்லாம. சரி, எதுக்கும் கதைச்சிட்டு உனக்கு அடிக்கிறேன் போது மேனேஜருக்கு திருப்பி எடுத்துட்டு உனக்கு அடிக்கிறேன்னா.
ஆ சார், எனக்கு இது எனக்கு உதவி திட்டம் செஞ்சு தருவீங்களா?
கட்டாயம் கட்டாயம், நான் உனக்கு இல்லை, நீ யோசிக்க.
ஜஃப்னால எவ்வளவு சார் உங்களோட ஆஃபீஸ்?
ஜஸ்னால சாவச்சி இல்லடா, என்ன துறக்கில திறந்த உடனே நான் சொல்றேன்பா.
ஆ சரி சார், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சார்.
சரி சரி, ஓகே அப்போ ஓகே. ஆ
நீங்க இந்த மன்னாருக்கு வந்துட்டு போனதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் டாக்டர் சார் நாங்க.
ஆ thank you அப்போ, thank you, நன்றி.
சரி சார்.
Okay okay.
சரி சார், thank you.
இவங்க உண்மையில் சொல்கிறாங்களா இல்லாட்டி வம்புக்கு கால் பண்ணுறாள்? இப்படி ஒன்று ரெண்டு பேர் கால் பண்ணுறதால லோக்கல் நம்பர்ஸ் ஆன்சர் பண்ண இல்லாமல் இருக்குது. முக்கியமாக நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ண வந்தால் கூட அந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து என்னால் ஆன்சர் பண்ண இல்லாமல் இருக்குது. ஸோ நான் வந்து <clears throat> இந்த நம்பர்லையும் மற்ற நம்பர்லையும் லோக்கல் நம்பர்ஸை எனிமே ஃபில்டர் பண்ணி தான் நான் ஆன்சர் பண்ணுவேன். உங்களுக்கு ஏதாவது அவசரமாக கம்ப்ளைண்ட் பண்ணணுமெண்டா இந்த இமெயில் அட்ரஸ் இருக்குது, doctor Archchuna at Gmail dot com, D R A R J U N double A at Gmail dot com. அதுக்கு நீங்கள் இமெயில் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு முக்கியமானதுக்கு நான் திருப்பி கால் பண்ணுவேன். கால் போ <coughs> போடைக்கு உங்களோட ஃபோன் நம்பர் அட்ரஸோடு போடுங்க. இப்படியானாக்களும் கால் பண்ணி அலுப்படிச்சு கொண்டிருக்கணும். அதே நேரம் உண்மையாகவே திணைக்களங்களில் ஊழலில் பாதிக்கப்பட்டு வேலை இல்லாமல் எக்ஸாம் எழுதி போட்டு ரிசல்ட்ஸ் வராமல் அப்படி கன பேர் இருக்கணும். ஸோ அதுதான் அந்த லோக்கல் நம்பர்ஸ்களை நான் இப்போ கொஞ்சம் ஆன்சர் பண்ணுறதை குறைச்சக்கூடிய காரணம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.